இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு மட்டன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போது நான் அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே காஷ்மீரி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மட்டனுக்கு மட்டும் கொஞ்சம் ஊறத்துக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ இது கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே நம்ம கலந்து வச்சிட்டோம்னா அதில் உப்பு காரம்லாம் கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன், இது மூணு சேர்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் இதில் ஒரே ஒரு துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, கல்பாசி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது வரைக்கும் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வந்துட்டு கசகசா சேர்த்துக்கோங்க. முந்திரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி சேர்க்கலை. முந்திரி இருந்தால் அதில் ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கலாம் திக்னஸ்க்காக. நெக்ஸ்ட் இதில் சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பிடி அளவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூட இந்த தேங்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணியாச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து குழம்பு தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து காரம் இருக்காது, ஆனால் நம்ம க கறிக்கு வந்து போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதனால உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை போட்டு இதிலே எண்ணெய் எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஊற வச்ச மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூட நல்லா கலந்துருங்க. மசாலா கூட நல்லா பரட்டி விடுங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கறிக்கு மட்டும் நம்ம சால்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துருங்க. எல்லாமே கலந்தாச்சு. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம கசகசா இந்த முந்திரி எல்லாம் சேர்க்கும் போது திக்னஸ் ஆகும். அதனால தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு முந்திரி சேர்க்கலை, நீங்கள் சேர்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தாட்டி இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணியாச்சு. இதை அப்படியே மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு மட்டன் வந்துட்டு எப்படி வேகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது. மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நல்லா கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவி கலக்குனீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு செட்டிநாடு ஸ்டைல் வந்து மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ரைஸ்க்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.